இந்த கிராமப்புறங்களில் இது பகல் ஒரு மணி ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் அணையா விளக்காக இருக்குது. அணையா விளக்குன்னு கோயிலில் அது இந்த போஸ்ட்லேயே கனெக்ஷன் கொடுத்துட்றாங்க போல இருக்குது. அது ஈவன் அது ஈவன் it is அது எல்இடி பல்பாக இருந்தாலும் பகல் ஃபுல்லாக அது எரிஞ்சின்னு இருக்கு. அந்த வெளிச்சம் வந்து யூஸ் இல்லை. காட்டில் ஏற்றி வச்ச, பகலில் ஏற்றி வச்ச விளக்குன்னு சொல்லுவாங்க முன்னெல்லாம். அதேமாரி இது இதை பாருங்கள், பகலில் வந்து இது எரியறது. ஈவன் எல்இடி பல்பு அது ரெண்டு வாட்டு ஒரு வாட்டு மூணு வாட்டாக இருந்தால் கூட ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இப்படி இந்த விளக்கு எரிஞ்சு அதில் டைரக்ட் கனெக்ஷன் போஸ்ட்லேயே கொடுத்துட்றாங்க போல இருக்குது. அது தனியாக சுவிட்சு வைக்கிறது இல்லை, கண்ட்ரோல் இல்லை. இதெல்லாம் கண்ட்ரோல் கொடுக்கறது கஷ்டமாக இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. பட்டு இதேமாரி ஸ்ட்ரீட் லைட்லாம் எரியறது அது மூணு வா அஞ்சு வாட்டாக இருந்தால் கூட அந்த பல்பு மொத்த கரண்ட்டு பகலில் கரண்ட்டுக்கு கரண்ட்டு வேஸ்ட்டு, பல்போட லைஃப்பும் போயிடும். பல்போட லைஃபு அது ஒரு வருஷம் எரிய வேண்டிய பல்பு மூணு மாதத்துல சூடாகி போய் வெடிச்சு போய்டும் அல்லது பீஸாகிடும். அதனால இது ஒன்றும் நம்ம காப்பாற்றலைன்னாலும் இப்போ எவ்வளவோ மின்சாரம் வந்து நம்ம வந்து தன்னிறைவு அடையலை. அடையாத போது இப்படி ஸ்ட்ரீட் லைட்லாம் எரியறது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக. டைரெக்டாக கொடுக்காம ஒரு சுவிட்சு கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் வந்து எனக்கு எனக்கு அந்த இபியில் வந்து அனுபவம் உண்டு. எங்கள் அப்பா முன்ன இபியில் இருக்கும்போது நான்லாம் நான் முப்பது வருஷத்துக்கு பொழுது இருட்டினா தான் ஸ்ட்ரீட் லைட்டு போடணும்பாங்க. அது ஒரு சுவிட்ச் ஒரு வீட்டில் இருக்கும் மேலே, அதை போய் சுவிட்ச் இதை போட்டு விடாமாங்க. பௌர்ணமினாலாம் காலத்துலலாம் அணைச்சிட்டு போடுவாங்க. பௌர்ணமி நிலவு ஃபுல்லாக வந்தால் தான் அணைக்கிறதெல்லாம் உண்டு. அப்படியெல்லாம் வந்து ச இதுவாக இருந்த ஒரு இபி நிர்வாகம் தான். சேஷசாயில் இருந்தது. அப்புறம் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டாகவும் இருந்தது. கிராமத்துலலாம் அந்த ரூரல் டெவலப்மெண்ட்டில் இருந்தது. இது வந்து ஒரு கருத்துக்காக சொல்கிறத விஷயம், க குறைக்காகவோ எடுத்துக்காட்டல. இபியை எடுத்து குறை சொல்லணும்னு இதுக்கு ஏன் ஒரு சுவிட்சு கொடுக்க எல்லாத்தையும் ஒரு அது ஒரு தெருவுக்கு ஒரு ஊருக்கு ஒரு சுவிட்சு கண்ட்ரோல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அது தப்பாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த மின்சாரம் வேஸ்ட்டுங்கிறது அதில் ஒன்றும் அது மறுக்க முடியாத உண்மை தான். நிறைய லைட்டு, இது ஆயிரக்கணக்கான லைட்டு எரியும் கிராமத்தில். எல்லா கிராமத்துலையும் பார்த்தோம்னா எரிஞ்சுட்டு இருக்கு. ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறேன், இது எப்படியும் ஒரு மின்சாரத்துறை உள்ள பெரிய அதிகாரிகளுக்கு ஒரு இந்த நாலேஜ் போச்சுன்னா இதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. Ramasamy on the way in village.